Ave, Ave, Ave Maria.
அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இந்த உலகம் எத்தனையோ தலைவிகளை பார்த்திருக்கிறது, வரலாறு எத்தனையோ தலைவிகளை உருவாக்கி இருக்கிறது. அப்படி வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்த ஒப்பற்ற தலைவிதான் நம் அன்னை மரியாள் அவர்கள். என் அன்பிற்குரியவர்களே, இன்று நான் உங்களிடையே பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காலம் போற்றும் கன்னி மரியாள். நம் அன்னை இம்மண்ணை விட்டு மறைந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆகின்றன. இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் காலம் ஏன் இன்னும் இவரை போற்றிக் கொண்டே இருக்கிறது என்பதை இன்றைய இளைய சமுதாயத்தில் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அற்புதமான தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் இந்த மரியாள்? வரலாறு சூட்டி கொண்ட மணிமகுடத்தில் இன்றளவும் ஒன்றை வைரமாக ஒளி வீசிக் கொண்டிருக்க காரணம் என்ன? எத்தனையோ தலைவிகள் வந்த பிறகும் நம் அன்னை மரியாளை போல ஒரு சிறந்த தலைவி இல்லை என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்க காரணம் என்ன? அப்படி என்ன செய்தார்? தொழுநோயாளிகளை தொட்டு பேசினார் என்பதை அறிந்து கொண்டால் காலம் ஏன் இன்னும் இவரை போற்றிக் கொண்டே இருக்கப் போகிறது என்பதற்கான காரணம் தெரியும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்னும் வள்ளுவரின் வார்த்தையை வாழ்வாக்கி காட்டியவர்தான் நம் அன்னை மரியாள் அவர்கள். அன்னை மரியாள் தனது சிறு வயது முதல் முதிர் வயது வரை கடவுள் மீது ஆழ்ந்து பற்று கொண்டவராக இருந்தார். எனவேதான் அவர் தன் வாழ்க்கையில் அமைதி, கனிவு, கீழ்ப்படிதல், தாழ்ச்சி போன்ற அனைத்து நற்குணங்களையும் பெற்றவளாக திகழ்ந்தாள் நம் அன்னை மரியாள். எனவேதான் அவளை காலம் இன்றும் போற்றிக் கொண்டே இருக்கிறது. எனவேதான் அவர் காலம் போற்றும் கன்னி மரியாள். கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை கொடிது என்று சொன்னார் அவ்வை பாட்டி. வறுமையில் தனக்கு உணவு இல்லை என்றாலும் பசியால் வாடும் பிற ஏழைகளுக்கு உணவளித்து அதில் மகிழ்ச்சியை காண்பவள் தான் நம் அன்னை மரியாள் அவர்கள். எனவேதான் அவளை காலம் இன்றும் போற்றிக் கொண்டே இருக்கிறது. எனவேதான் அவள் காலம் போற்றும் கன்னி மரியாள். ஆறாம் மாதம் கப்ரியேல் என்னும் வானதூதர் மரியாவை பார்த்து, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். அதை கேட்டு மரியா இவ்வார்த்தை எத்தகையதோ என்று எண்ணி கண்கலங்கிக் கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு எனும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவரது ஆட்சிக்கு முடிவே இராது. பின்னர் மரியா, இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உன் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன் மீது நிழலிடும், எனவே உன்னிடம் பிறக்கும் குழந்தை தூயது என்றார். மரியா நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும் என்றால் நம் அன்னையின் வரலாறு நமக்கு கூறுகிறது. எனவேதான் என் அன்பு நண்பர்களே, நாம் பிறந்தது எதற்காக என்ற காரணம் வேண்டுமானால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாம் வாழ்ந்தது ஒரு வரலாறாக இருக்க வேண்டும். என் அன்பு நண்பர்களே, குருவிகளும் கூடுகள் கட்டும், குட்டி விதைகளும் பூமியை முட்டும், தடுக்கினால் தரைதான் கிட்டும். நம் அன்னை மரியாளை பற்றி படியுங்கள், அந்த வானமே நமக்கு எட்டும். வாய்ப்புக்கு நன்றி. மரியே வாழ்க.
Ave, Ave, Ave Maria.